ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களையும் இன்ட்ரெஸ்டான ஒரு ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் தனுசு ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இருந்தாலும் இன்ட்ரோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டில் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் முடிந்து ஆறாவது மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. அதே போல் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடிந்து ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதங்கள் ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, அறிவியல் ரீதியாக மிக முக்கியமான மாதங்கள் என்று சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி பயங்கரமான விஷயங்கள் நிறைய நடக்குது. அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் செப்டம்பர் 7ஆம் தேதி இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் நடந்தது. அன்னைக்கு ஆவணி மாதம் 22ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி பௌர்ணமி வேற. அன்னைக்கு இந்த ஆண்டுடைய சந்திர கிரகணம் நடந்ததுடைய சூத காலமே இன்னும் முடியல. அதுக்குள்ளே இந்த ஆண்டில் அடுத்த ஒரு கிரகணமானது நடக்க இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பர் மாதம் 21ஆம் நாள், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள். கரெக்டாக அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடக்க இருக்கு. இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சூரிய கிரகண பலனை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு சூரிய கிரகணத்தினால என்ன நன்மை தீமை ஏற்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த கிரகணம் சாதாரண கிரகணம் கிடையாது. இந்த கிரகணத்தன்னைக்கு நாம் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணோம். ஸோ இந்த கிரகணம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கிரகணம், இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இந்த கிரகணத்துடைய விளைவுகளுக்கேற்ப எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற ஆன்மீக விஷயங்களை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பயன் பெறுவீங்க. சரி, சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த சூரிய கிரகணம் நூற்றாண்டின் நீண்ட கிரகணமாக கருதப்படுது. அதனால் இந்த நீண்ட கிரகணத்தின் போது இதை மட்டும் செய்திடாதீங்க என்று சில எச்சரிக்கை உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு ஆன்மீக ரீதியாக. அதை தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். 123 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய அபூர்வமான சூரிய கிரகணம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் நடைபெற இருக்கு. இந்த கிரகணத்தின் போது என்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என சில கட்டுப்பாடுகள் கூறப்படுது.
இந்த நாளில் சில விஷயங்கள் தவிர்த்து ஆன்மீக விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தினால் அதிசயமான சில பலன்கள் பெற முடியும் என்பது கூறப்படுது. அதை தான் இந்த வீடியோவில் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். கிரகணங்கிறது ஒரு வருடத்திற்கு 5 அல்லது 6 முறை நிகழக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வாகும். ஆக்சுவலி சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இவை இரண்டும் மாறி மாறி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நிகழ்வது உண்டு. ஆனால் ஆன்மீக ரீதியாக கிரகணத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் இருக்குது. கிரகண நேரத்தில் சில காரியங்கள் செய்யக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் என்ன நினைத்து வேண்டுதல் வைத்தாலும் மந்திர ஜபம் செய்தாலும் அது லட்சம் மடங்கு பலனை தரக்கூடியது என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இது 123 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய மிக நீண்ட கிரகணமாக இருக்கு. வழக்கமாக கிரகணங்கள் 1 முதல் 3 நிமிடங்களில் நிகழ்ந்துவிடும். ஆனால் இந்த சூரிய கிரகணம் சுமார் 6 நிமிடம் 23 வினாடிகள் வரை நீடிக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறாங்க. 21வது நூற்றாண்டின் மிக நீளமான கிரகணம் இதுதானா. இந்த கிரகணம் தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் தெரியும். இந்த கிரகணம் Morocco, Algeria, Tunisia, Libya, Egypt, Sudan, Saudi Arabia, Yemen மற்றும் சோமாலியா போன்ற நாடுகளில் தெரியும். தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளிலையும் கிரகணம் தெரியும். ஆக்சுவலி 6 நிமிடங்கள் 23 வினாடிகள் நிகழ உள்ள இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:24 மணிக்கு முடிவடைய இருக்கு. இதற்கு முன் 1991வது ஆண்டில் இது போன்ற நீண்ட சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. இதற்கு பிறகு மீண்டும் 2114வது ஆண்டில் தான் இப்படி ஒரு கிரகணம் நிகழ இருக்கு. இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. இருந்தாலும் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் இருக்குது. அதை உங்கள் ராசிக்காரங்க தெரிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியது ஃபஸ்ட்டு சொல்கிறேன். தியானம் மற்றும் மந்திரங்கள் ஜெபிக்கணும். கிரகண நேரத்தில் ஆன்மீக சக்தி அதிகரிக்க இது சொல்லப்படுது. தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜெபிப்பது நல்லது. அப்புறம் மௌனம் காக்கணும். கிரகணத்தின் போது மௌனம் காப்பது மனத்தெளிவை அதிகரிக்கும். அப்புறம் மூணாவது ஜபம் செய்யணும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்களை திரும்ப சொல்லணும். இது போன்ற செயல்களை ஈடுபட்டு வீட்டில் விளக்கேற்றி இறைவனை வழிபட்டால் நல்லது. ஸோ இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்புறம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன். சுபகாரியங்கள் செய்ய வேண்டாம். திருமண, புகுமனை புகுவிழா போன்ற சுபகாரியங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அப்புறம் தூங்க வேண்டாம். கிரகணத்தின் போது தூங்குவது ஆன்மீக ரீதியாக நல்லதல்ல. மூணாவது சிலைகள் தொட வேண்டாம். பல மரபுகளில் சிலைகள் மூடப்பட்டிருக்கும். கோவில்கள் கிரகணத்தின் போது மூடப்பட்டிருக்கும். இந்த சமயத்தில் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய சிலைகளையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளையோ தொடுவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் சாப்பிடக்கூடாது. கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். ஸோ இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆக்சுவலி இந்த 2025 ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களை இந்த தாள்கள் உலகம் முழுவதும் பரவிட்டு இருக்கு.
இந்த அபூர்வ சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் ஆன்மீக ரீதியாக இந்த நாள் எந்த அளவுக்கு முக்கியமான நாள், இந்த நாளில் செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தனுசு ராசிக்காரங்க மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி உயர்தரமான எண்ணங்களையும் உயர்ந்த திட்டங்களையும் உடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து இறுதியில் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஒரு சில காரியங்கள்லாம் இருக்குல்ல, அதில் சாதகமான பலன் கிடைக்கும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவது உங்களுக்கு அமையும். முன்கோபம் உங்களுக்கு முற்றிலும் குறையும். பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுற மாதிரி சூழ்நிலை அமையும். பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் புது தெம்போ உற்சாகமும் தோன்றும். எதிர்பாராத உதவியால் நன்மையானது உங்களுக்கு ஏற்படும். அதே போல் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு அது தொடர்பாக இழுப்பறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். மெயினாக எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு எதிர்பார்த்தது போல் வந்து சேரும். ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்து பாதியில் நின்ற பணிகள்லாம் இருக்குல்ல, மீண்டும் செய்து முடிப்பீங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமானது காண்பீங்க. பணவரவு உத்தியோகத்தில் திருப்தியாக இருக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது உண்டாகும். குடும்பத்தில் அமைதியானது ஏற்படும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பானது கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது இருக்கு. பிள்ளைகளிடம் அன்பானது அதிகரிக்கும். அவர்களுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். அது ரொம்ப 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 முக்கியம். பெண்களுக்கு கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவர்கள் கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் நட்பு பாராட்டு வருவாங்க. மனதில் இதனால் புது தெம்பு உற்சாகமுமானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு பாதியில் நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடருவீங்க. அதுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகண பலனாக இதுதான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ கிரகணத்தின் போது கிரகண பாதிப்பு ஏற்படாமல் இருக்க பரிகாரமாக ராமாயணத்தில் இருக்கக்கூடிய சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யுங்க, இல்லை ஒளிபரப்பு செய்து கேளுங்க. இதனால் கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய மனக்குழப்பம் போக்கும், காரிய வெற்றி உண்டாகும். ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் தனுசு ராசிக்காரங்க செய்யாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக செய்து பயன்பெறணும். ஸோ இதுதாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு முழுமையாக சொல்லப்பட்ட விஷயம். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.